Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ promo வும் வெளியாயிடுச்சு. ஒரு வழியாக ஆகாஷ் அனு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிடுது. நம்ம ஆகாஷ் வலுக்கட்டாயமாக அனு கழுத்தில் தாலியை கட்டிட்டாப்புல. ஸோ இப்போ நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி ஒரு பிரச்சனையை ஜோசியர் கிளப்பி விட்டதுனால இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடும் சேர்ந்து முடிவு பண்ணிடுறாங்க. இது கூட சுந்தரியோட திட்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். ஸோ அதை தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா இதை ஏற்றுக்கவே இல்லை. ஸோ கண்டிப்பாக அணுவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு விடாபடியாக இருக்கிறாப்புல. ஸோ கோவத்துக்கு உச்சிக்கு போகிற நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஜாதகத்தையே எடுத்துக்கிட்டு வந்து வெளியில் போட்டு நெருப்பை போட்டு கொளுத்துறாப்புல. ஸோ இதெல்லாம் பார்க்குற சுந்தரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடம் தண்ணியை தூக்கி ஆகாஷ் மேலே ஊற்றி, இதுக்கப்புறம் நீ வந்து அந்த அணுவை தலைமுழுகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றி விட்றாங்க. ஆனால் நம்ம ஆகாஷ் வந்து பயங்கரமாக கலாட்டா பண்ணுறாப்புல. இந்த விஷயத்தை அபியும் கவனிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அபியும் நம்ம ராகவும் டிசைட் பண்ணி நம்ம ஆகாஷையும் அணுவையும் சேர்ந்து பேச வைக்கிறாங்க கோயிலில். அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் வந்து வலுக்கட்டாயமாக அணு கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.